கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் தாவேக்கால பெரிய அளவுல கட்டமைப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த கருத்துல எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. எல்லா கட்சிகளுமே தொடங்கப்பட்டு பல வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனா கட்டமைப்பு அப்படின்னா திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டே ரெண்டு கட்சிகள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. மத்த எந்த கட்சிகளுக்குமே தாவேக்காக்கு இருக்க கட்டமைப்பு கூட இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனாலதான் சொல்றேன், கட்சி ஆரம்பிச்சு ரெண்டே வருஷம் தான் ஆகுது. சோ இந்த கட்சிக்கு கட்டமைப்பு இல்ல அப்படின்னு யாருக்குமே சொல்றதுக்கு தகுதி இல்ல. என்ன ஒண்ணு, தாவேக்கால தொண்ணூறு சதவீதம் இளைஞர்கள் மட்டும்தான் இருக்காங்க. இப்பதான் அவங்க அரசியல்னா என்ன அப்படிங்கறத கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறாங்க. தளபதியும் அவங்க எல்லாரையுமே அரசியல் படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்தவங்க சொல்ற மாதிரி பெரிய அளவுல கட்டமைப்பையும் உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. ஓகே, இப்போ வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தாவேக்கால தொண்டரணிய தளபதி பலப்படுத்த போறாரு. நம்ம ஏற்கனவே போன வீடியோல பார்த்திருந்தோம், பதினெட்டு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளை தளபதி ஒரு குழுவா நியமிச்சிருக்காரு அப்படின்னு. அந்த குழுவோட வேலை என்ன அப்படின்னா, கட்சியோட பொதுக்கூட்டம், பேரணி, தேர்தல் பிரச்சாரங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனிச்சுக்கிறது தான் அந்த குழுவோட முக்கியமான வேலை. அதே மாதிரி தான் இப்ப இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில இருந்து சுமார் நானூத்தி அறுபத்தெட்டு தொண்டரணி நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கான ஆலோசனை கூட்டம் நாளைக்கு சென்னை பனையூர் அலுவலகத்துல நடக்க இருக்கு. இந்த நானூத்தி அறுபத்தெட்டு பேரும் தளபதி பிரச்சார கூட்டங்கள்ல பாதுகாப்பு பணியில ஈடுபடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. சோ பெரிய அளவுல தளபதி திட்டமிடலோட செயல்பட ஆரம்பிச்சிருக்காரு. சோ கூடிய சீக்கிரத்துல தளபதியோட சுற்றுப்பயண அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. மறுபடியும் எந்த சூழல்லையுமே இப்படி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல தளபதி தெளிவா இருக்காரு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.